எல்லா இடத்தையும் சொல்லல, சுத்தமானவர்கள் இருப்பார்கள். பல இடங்கள்ல இப்படி பார்க்கறாங்களே, அதை நாங்க தான் சரி செய்யணும். இன்னும் சொல்றாங்க நபிகள் நாயகம், பொதுவா மருத்துவத்துல கூட ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வந்து எங்களுக்கு பல்லு விளக்க சொல்லுது? 2 தடவை தான் பல்லு விளக்க சொல்லுது. ஆனா மருத்துவத்துல 2 தடவை சொன்னது இஸ்லாத்துல 5 தடவை சொல்லிக்குது. ஒவ்வொரு தொழுகைக்கு நீங்க பல்லு துலக்கணும். உழுவு செய்வதற்கு முன்னாடி நபிகள் நாயகம் பல் துலக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பல்லு துலக்கணும், ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாடியும் துலக்கணும். அப்ப பல் துலக்கிறது இந்த அளவுக்கு வலியுறுத்தப்படுதே, 2 தடவை இல்ல. பல் துலக்கிறேன்னா எங்கட நிறைய பேருக்கு பல் துலக்கிறது எப்படி? இதுதான் ஊன்னு போட்டு எடுத்துருவாங்க, அதோட கொப்பளிச்சு துப்பியாச்சு, அதோட பல்லு விளக்கியாச்சு. ஏன் ஒரு பிரஷ் எடுத்து டூத் பேஸ்ட்டை போட்டு நீங்க பல்லு துலக்க கூடாது 5 தடவை? நபிகள் நாயகம் வீட்டுக்குள்ள போனா உடனடியாக ஒரு பிரயாணம் செய்து வந்த உடனே வீட்டுக்கு போன உடனே செய்யக்கூடிய காரியம் என்ன? பல் துலக்குவதுதான். தண்ட விஷயத்திலே இவ்வளவு சுத்தம் சொல்லுதுண்டா, அடுத்தவண்ட விஷயத்துல நபிகள் நாயகம் எப்படி பாக்குறாங்கன்னு பாருங்க. ஒரு முறை நபிகள் நாயகம் பாதையில போற நேரத்துல சொல்றாங்க, ஒருவருக்கு தீங்கிழைக்கக்கூடிய ஒரு பொருளை ஒரு மூமின் கண்டு அதை அகற்றாமல் அவர் சென்று விட்டால் அவருக்கு ஈமான் இருக்குதா? ஈமான் இல்ல. ஈமான்ல கடைசி கட்டம் எது? பாதையில இடையூறு தரக்கூடிய விதத்தில் ஒரு கல்லோ முள்ளோ ஏதோ ஒரு குப்பையோ ஏதோ ஒன்று இருந்துச்சு வைங்க, ஒரு மனிதருக்கு இடையூறு தருது இருந்தால் அதை அகற்றாமல் ஒருவன் சென்றான் என்று வைங்க. யாரோட குப்பையை பத்தி சொல்லல, எங்கட குப்பையை பத்தி சொல்லல, நாங்க போட்ட முள்ள பத்தி சொல்லல, நாங்க வீசின கல்லை பத்தி சொல்லல, பொதுவாக இருக்கக்கூடிய கல்லாக இருந்தாலும் அதை நீங்கள் அப்புறப்படுத்தி தான் செல்ல வேண்டும். அப்படி சென்றால்தான் நீங்கள் இறை விசுவாசி, அல்லாவை நம்பியவர்களாக இருந்தால், நபிகள் நாயகத்தை நம்பியவர்களாக இருந்தால், மறுமை நாளை நம்பியவர்களாக இருந்தால் நீங்க அதை அப்புறப்படுத்தாம போக முடியாது. அப்படி ஈமானே இல்லைண்டா ஆகிரும் என்று சொன்ன மார்க்கத்துல, இவ்வளவு வலியுறுத்தின மார்க்கத்துல குப்பை கூலத்தை நிறைக்கலாமா? அடுத்தவனுக்கு இடையூறு தரலாமா? உண்மையான முஸ்லிம் என்பவர் தன்னுடைய கரத்தாலும் நாவாலும் பிறர் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பவன் தான் உண்மையான முஸ்லிம் என்றாங்க. உண்மையான முஸ்லீமா இருக்கிறோமா? கேட்கிறாங்க கேள்வி பாருங்க, வெக்கம் வருது எங்களுக்கு. இப்படி எல்லாம் பண்றாங்களே முஸ்லிம் சமுதாயம். சுத்தத்துக்கு எவ்வளவு முன்மாதிரியா இருந்த சமுதாயம், எப்படி இருக்க வேண்டிய சமுதாயம், சுத்தம் என்றாலே இவர்கள் தான் என்று அடுத்தவர்கள் பார்த்து பாராட்டப்பட வேண்டிய சமுதாயம், குப்பை கூலங்களை கொட்டக்கூடியவர்களாக குமிக்கக்கூடியவர்களாக முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்று கேள்வி கேட்கிற அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்றோமா இல்லையா? அதுல மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடாதா? மாற்றம் ஏற்படுத்தணும். இது முஸ்லீம்கள்ல பல பேர் இதை கவனிக்கலன்னு சொன்னா கவனிங்க. இஸ்லாம் சொன்ன விஷயம், வலியுறுத்திய விஷயம், அன்றாடம் கவனிக்க சொன்ன விஷயம், இறை விசுவாசத்தோட சம்பந்தப்படுத்திய விஷயம். இதை கண்டுகொள்ளாம என்னதான் முஸ்லீம் என்று நாங்க மார்த்தட்டி கொண்டாலும் அதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். இப்ப இந்த அமைப்பூடாக ஏதாவது பண்ணலுமான்னு கேட்டாங்க. நாங்க பண்ணி இருக்கிறோம், பண்ணி கொண்டும் இருக்கிறோம், பல வேலைகளை பண்றோம். நாங்க கடைசியாக பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை நாங்க ஒரு டெங்கு ஒழிப்பு வாரம் வச்சோம். அந்த டெங்கு ஒழிப்பு வாரம் வச்சு முழு இலங்கையிலும் நம்முடைய கிளைகள் 70க்கும் மேற்பட்ட இடங்களில் இருக்கிறது. எங்களோட அமைப்புட கிளைகள் எல்லா கிளைகளையும் வலியுறுத்தி ஒவ்வொரு உங்களோட கிளையில உள்ள பகுதிகளில் கண்டிப்பாக டெங்கு ஒழிப்பு பண்ணுங்க. அந்த பகுதியில் உள்ள சுகாதார அதிகாரிகளை நீங்கள் சந்தித்து அவர்களுக்குரிய முறையில் அப்பாயின்மெண்ட் எடுத்து டெங்கு ஒழிப்புக்கான வேலைகளை பாருங்க என்று நம்முடைய கிளைகளுக்கு நாங்கள் சுற்றறிக்கை அனுப்பி ஒவ்வொரு கிளையில நடைமுறைப்படுத்தினாங்க. ரொம்ப அழகான முறையில செஞ்சாங்க. இந்த சுத்தம் சுகாதாரத்தை தரும் என்றதை ஒரு கன்செப்டாக நிர்வாக கொள்கையாக நாங்கள் வைத்து இஸ்லாம் இறை நம்பிக்கையோடு தொடர்புபடுத்தியதை நிர்வாக கொள்கையாக வைத்து நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்றோம். இனியும் காலங்களில் இன்ஷா அல்லாஹ் செய்வோம். பல சமுதாயங்களோடு செய்ய வேண்டிய இடங்கள், தூய்மைப்படுத்த வேண்டிய இடங்கள் இருந்தால் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் எப்போதும் எங்களுடைய கதவுகளை திறந்து வைத்திருக்கிறோம். முழு மனதோடு நாங்கள் களப்பணி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இது சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம். ரெண்டாவதா என்னன்னு சொன்னா, ஒரு சகோதரர் சிறுவர் அவர் இஸ்லாத்தை தழுவியதாக சொன்னார். இது போன்று எங்களுடைய விஹாரையிலும் ஒரு முஸ்லிம் சகோதரர் வந்து, சிறுவர் வந்து அவர் ஒரு பெண்மணியை வந்து விரும்புறதாகவும், அவங்க விரும்பி வந்து அவங்க ஆனா இஸ்லாத்துக்கு வரமாட்டேன்றாங்க, அதனால எனக்கு அவங்கள திருமணம் முடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு போக முடியாது எதிர்காலத்துல, எப்படியாவது என்ன கன்வின்ஸ் பண்ணி தாங்கன்னு மதகுருக்கிட்டே போயிட்டு, ரொம்ப விவரமானவன் போல அவன், மதகுருக்கிட்டே போயிட்டு ஆலோசனை கேட்டு என் கேர்ள் ஃப்ரெண்டை கன்வின்ஸ் பண்ணி தாங்கன்னு கேட்டிக்கிறான். இந்த மாதிரி கேட்கிற அளவுக்கு வருது. இதுலதான் பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் வரும். இந்த மாதிரி நிலைமைகள் வர்ற நேரத்துல, சிறுவர்கள் எடுக்கிற நேரத்துல பெற்றோர்கள் கிட்ட அனுமதி கேட்கிற விதத்துல அல்லது மத தலைவர்கள் கிட்ட அனுமதி கேட்கிற விதத்துல ஒரு சட்ட ரீதியான ஒரு தேவைப்பாடை ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னா அது நல்லிணக்கத்தை வந்து வலுப்படுத்துறதுக்கு ஒரு காரணமா இருக்கும் என்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்தளவுல ஒரு அடிப்படையான செய்தியை சொல்லிட்டு நான் பதிலுக்கு வர்றேன். இந்த சிறுவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ற விஷயத்துல இஸ்லாம் வந்து ஒரு மார்க்க ரீதியான ஒரு முடிவு சொல்லுது. இஸ்லாத்தை பொறுத்தளவுல எங்களை சமுதாயத்துல எண்ணிக்கையை சேர்க்கிறது வந்து எங்களுக்கு எந்த விதமான தேவைப்பாடும் இல்லை. ஏன்னா எண்ணிக்கையில கூட தான் இருக்கிறாங்க. உலக ஜனத்தொகையில பல கோடி மக்கள்ல முஸ்லிம்கள் தான் முதலாம் இடத்துல இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 700 கோடி மக்கள்ல 125 கோடிகளை தாண்டியவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு வந்து எண்ணிக்கை கூட தான் உலகம் முழுக்க. கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப முஸ்லிம்கள் வந்துட்டாங்க. ஆக்களை சேரண்டா இருக்கிறவனை சரி பண்றதுக்கு எங்களுக்கு முடியாம இருக்குது. அதுக்காக வர்றவனை எங்களுக்கு துரத்த முடியாது. சுதந்திரம் அவங்கட மார்க்க ரீதியான கருத்து சுதந்திரம். ஆனால் இனத்தை பெருக்கணும் என்ற பேர்ல ஆக்களுடைய எண்ணிக்கை கூட்டுற நிலைப்பாடு இல்லை. ஏனண்டா அப்படி கூட்டுறதுல அர்த்தம் இல்லை. எங்களுக்கு தான் அது கேட அமையும், எங்களுக்கு எந்த நன்மையும் தராது, மார்க்கத்துக்கு கெட்ட பேரை உண்டாக்கிறோம். ஏன் என்று சொல்றேன் கேளுங்க. இஸ்லாம் என்றால் இறைவனுடைய விருப்பத்துக்கு கட்டுப்படுறது என்று அர்த்தம். முஸ்லிம் என்றால் இறைவனுக்கு கட்டுப்பட்டவன். இஸ்லாம் என்றால் கட்டுப்படுற வழிமுறை, எப்படி கட்டுப்படணும் என்ற தொகுப்பு. இப்படி இப்படி எல்லாம் கட்டுப்பட்டாதான் முஸ்லிம். இப்போ ஒருத்தர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாருன்னு வைங்க, அவர் பேரளவுக்கு இஸ்லாத்துக்கு வந்தா அவர் வந்து பேரளவுக்கு தான் முஸ்லீமா இருப்பாரு. ஏன்? இறைவனுக்கு ஒழுங்கா கட்டுப்படல. அவரு கட்டுப்படாத நிலையில் இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வந்து அவர் பொய்க்கு அப்துல்லா ராமையா இருந்த பேரை அப்துல்லா என்று மாத்தினாலும், அப்புஹாமி என்ற பேரை வந்து முகமது என்று மாத்தினாலும் அதுல என்ன பலன் இருக்கிறது? அவர் மார்க்க ரீதியாக மாற்றம் வர வேண்டும், கொள்கை ரீதியாக மாற்றம் வர வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் அவர் செயல்படுத்தினால் தான் முஸ்லீமா மாறுவார். இல்லைன்னா பரம்பரை பரம்பரையாக ஒருத்தர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் புதுசா வந்து இஸ்லாத்தை கடைபிடிக்காம இருந்தாலும் சரி, இறைவனுடைய பார்வையில் ரெண்டு ஈக்குவல் தான். ஏனென்றா இங்கே பரம்பரைக்கு முக்கியத்துவம் கிடையாது. முஸ்லீம் பரம்பரையில பிறக்கிறதுனால மறுமையில அப்துல்லாக்கும் பாத்திமாக்கும் பிறந்த அல்ல, எனவே என்ன சொர்க்கத்துக்கு அனுப்புறேன்னா கண்டிப்பா இறைவன் அனுப்ப மாட்டான். அப்துல்லாக்கு நீ பிறந்திரு, ராஜமாணிக்கத்துக்கு பிறந்திரு, யாருக்கும் பிறந்திரு, அது இல்ல விஷயம். கொள்கையை கடைபிடிச்சியா, கட்டுப்பட்டு நடந்தியா, நான் சொன்ன மாதிரி கேட்டியா, இறை தூதர் சொன்ன மாதிரி கேட்டியா, அப்போ உனக்கு சொர்க்கம், இல்லையா உனக்கு நரகம் என்பதுதான் இறைவனுடைய பார்வையாக இருக்கிறது. அப்ப சும்மா சிறுவர்கள் வந்தபடிக்கு இஸ்லாம் ஆகுமா? குர்ஆன் சொல்லுது, லா இக்ரா ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் கிடையாது. மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்ல. நீ இந்த இஸ்லாத்துக்கு வந்து உனக்கு புரியாத நிலையில் வந்து நீ நிர்பந்திக்கப்பட்டால், நீ நிர்பந்திக்கப்பட்டு வர்றது இஸ்லாம் அங்கீகரிக்கவே அங்கீகரிக்காது. ஏண்டா பேரளவுக்கு தான் வருவாய். நிர்பந்திக்கப்பட்டால் பேரளவில் முஸ்லீமாக இருப்பாய். பேரளவில் உள்ள சமுதாய பரம்பரை முஸ்லீம்களே சீர்திருத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதுல வேற நீனும் எண்ணிக்கையை கூட்டுறதா இன்று இஸ்லாம் பார்க்கிறது. கடைபிடிக்கக்கூடிய விதத்தில், புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில், புரிந்து உணர்வோடு என்ன செய்யணும், இஸ்லாத்துக்கு வரணும். அப்ப சிறுவர்களுக்கான ஒரு பருவத்தை நாங்க வச்சிருக்கிறோம். இப்ப இலங்கை சட்டப்படி நாங்க 18 வயசு தான் மேஜர் ஆகிறதுக்கு வச்சிருக்கிறோம். அதை 16 ஆக்கலாமா என்றெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்குது. ஏன்னா ரொம்ப முத்தி போயிட்டு இருக்கிறாங்க இப்ப சிறுவர்கள் எல்லாம். சின்ன வயசுல நிறைய வந்து விவரம் உள்ளவங்களா மாறி இருக்கிறதுனால அதை 16 ஆக்கலுமா 14 ஆக்கலுமா என்றெல்லாம் கொஞ்சம் ஆலோசனைகள் எல்லாம் வருது. ஆனா 18 தான் கொமனா வச்சிருக்கிறான். இந்த 18 வயசுக்கு உட்பட்டவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால், அல்லது இஸ்லாத்தில் இருப்பவர்கள் வேறு மதத்துக்கு போறதா இருந்தா, எந்த மதத்தில் இருப்பவர்களும் எந்த மதத்தை மாற்றிக்கொள்வதாக இருந்தாலும் சட்டம் ஒரு விஷயத்தை சொல்லுது. என்ன சொல்லுது? பெற்றோர்களுடைய அங்கீகாரம் வேண்டும். அது சட்டம் ஆல்ரெடி சொல்லிருச்சு. அதான் அவர்கிட்ட கூட நான் கேட்டேன், நீங்க முஸ்லீம் நீங்களே பெற்றோர்களும் சேர்ந்து வந்தாங்களா காரணத்தோட தான் கேட்டேன். நான் ஏன் கேட்டேன்? அவருக்கு தானா வர்றது மாறு சட்டம் அனுமதிக்காது, அது தப்பாகிரும். நாங்க கூட அவரு பெற்றோர்கள்ட்ட அனுமதி இல்லாம அவர் முஸ்லீம் ஆகி வந்துட்டாருன்னு சொன்னா சட்ட ரீதியாக அவருக்கு உரிய ஆலோசனைகள் கொடுக்கிறது. ஏண்டா அவர் மூளை சலவை செய்யப்பட்டிருக்கலாம், அல்லது வேற நோக்கங்களுக்காக யாராவது அவரை வற்புறுத்தி இருக்கலாம். புரிந்துணர்வு, புரிந்து கொள்ளக்கூடிய பருவத்தில் அவர் இருக்கிறாரா இல்லையா என்றது சட்ட ரீதியாக 18 வயசு பூர்த்தியானால் தான் பூர்த்தி செய்யப்படும். அந்த நிலையில் அவர் இல்லாததுனால அது என்ன, அவர் வேற நினைச்சே வந்திருப்பாரு. வந்திருந்தாலும் சட்டப்படி நீ 18 வயசுல இல்ல, அதனால உனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வராது, நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருப்பாய் என்று சொல்லி அவரை வந்து என்ன செய்யலாம், நாங்க வந்து தடுக்கணும். அப்படி செய்யக்கூடாது. பெற்றோர்களுடைய அனுமதியோட வந்தா, உம்மா வாப்பா வந்துட்டாங்க அதனால நான் வந்தேன், அதுல என்ன இது புரிஞ்சு கொள்றதுக்கு, ஏற்கனவே நான் இருந்த மார்க்கம் வந்து புரிஞ்சா இருந்தேன், உம்மா வாப்பா கடைபிடிச்சதுனால தானே கடைபிடிச்சேன் என்ற அடிப்படையில பெற்றோர்கள் அந்த கொள்கையை விரும்பி இருந்து அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டு, பெற்றோர்கள் மேஜரா தான் இருப்பாங்க. அவங்க மேஜரா இல்லாட்டி அது வேற பார்க்கணும், அதையும் கன்சிடர் பண்ணணும். அவங்க மேஜரா இருந்தால் அவங்க வந்து ஏற்றுக்கொண்டதுல எந்த பிரச்சனையும் இல்லை, சட்ட ரீதியாக அதுக்கு அங்கீகாரம் இருக்கிறது. அது இல்லாமல் சின்ன வயசுல வந்தா கண்டிப்பாக நாங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவிக்க வேண்டும். மேஜரானவங்களை பொதுவா வந்து நாட்டுல சுதந்திரம் இருக்குது, அரசியல் சாசனம் இந்த முழு நாட்டையும் ஆளக்கூடிய, சட்டத்திலே உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய, அனைத்து சட்டங்களுக்கும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தாய் சட்டமாக இருக்கக்கூடியது நம்முடைய அரசியல் சாசனம். 1978 ஆண்டு கிரம விவஸ்தாவினை நாங்க சிங்களத்துல சொல்லுவோம். அதுக்கு இந்த அரசியல் சாசனத்துல 10வது ஆர்டிக்கல்லையும் 14வது ஆர்டிக்கல்லையும் அது அவனுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, கொள்கை சுதந்திரம் இருக்குது, மத சுதந்திரம் இருக்குது, மொழி சுதந்திரம் இருக்குது என்று சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் ஒருவர் ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அந்த கொள்கையை என்ன செய்யலாம், தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். மறுக்கிறதா இருந்தா மறுக்கலாம். அது மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட தாராளமான அடிப்படை மனித உரிமையை உள்ளடக்கக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது. இது இலங்கை அரசியல் சாசனம் மட்டும் இல்ல, ஐக்கிய நாடு சபைகளில் இலங்கை நாடு கூட ஒப்பந்தம் செய்திருக்கக்கூடிய சர்வதேச மனித ஆணையத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சட்டமாக இந்த சட்டம் இருக்கிறது. அது பொதுவாக அதுவும் என்ன செஞ்சாச்சு, சட்ட ரீதியான அங்கீகாரமா மாறியாச்சு. அப்ப மேஜர் ஆனவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. ஆனா மேஜர் ஆனவங்களையும் யாராவது காசுக்கு வந்தாங்கன்னு வைங்க, கிறிஸ்தவர்கள் மாறுறாங்க. எப்படி மாறுறாங்க? காசுக்காக மாறுறாங்க. சில பௌத்தர்கள் மாறுறாங்க, வறுமைக்காக மாறுறாங்க. இப்படி மாறினால் அதை அங்கீகரிச்சிடாதீங்க. நீங்க கன்ஃபார்மா நாங்க அங்கீகரிக்க கூடாது. ஏன்? அவன் காசுக்காக தானே வந்திருக்கிறான், இறைவனுக்காக வரவில்லையே. நபிகள் நாயகம் ஒரு செய்தியில சொல்லி காட்டுறாங்க, மக்கால இருந்து நபிகள் நாயகம் மதீனாக்கு போறாங்க. போற நேரத்துல இந்த ஹிஜ்ரத் என்ற செய்தி இருக்கிறதே, இன்னமல் அமாலு பின்னியா, ஒவ்வொரு செயலும் நீயத்தை பொறுத்து எண்ணத்தை பொறுத்து தான் அமைகின்றது. யாரெல்லாம் அந்த எண்ணத்துக்கேற்ப நடந்து கொள்கிறார்களோ, யாரெல்லாம் எப்படி நடந்து கொள்கிறார்களோ எண்ணத்துக்கேற்பதான் அவர்களுக்கு கூலி வழங்கப்படும் என்று சொல்லி, யாரெல்லாம் பெண்களை திருமணம் செய்வதற்காக ஹிஜ்ரத் செய்தார்களோ அது துனியால கிடைச்சிரும், மறுமையில கிடைக்காது. யாரெல்லாம் உலக லாபத்துக்காக ஹிஜ்ரத் செய்தார்களோ, மக்காவை திறந்து சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டு மதீனாக்கு போனதுதான் ஹிஜ்ரத், ஒரு தியாக வரலாறு அது. அதை கூட பொம்பளை மதீனா அன்சாரி பெண்கள் அழகா இருக்கிறாங்க, அதனால அவங்கள போய் ஹிஜ்ரத் பண்ணி முடிச்சுக்கிருவோம் என்று சொல்லி யாராவது ஹிஜ்ரத் செய்திருந்தால் அவர்களுக்கு இறைவனிடத்தில் எந்த கூலியும் கிடைக்காது. வேணுமெண்டா உலகத்துல லாபம் கிடைக்கும், பொம்பளையே முடிச்சிருப்பாய், மறுமையில கிடைக்குமா? கிடைக்காதுண்டாச்சு, மார்க்கம் சொல்லிருச்சு. அப்ப யாராவது காசுக்காக வந்தாங்கன்னு வைங்க, காசுக்காக வர்றவங்களுக்கு எந்த ஃபாய்தாவும் இந்த மார்க்கத்துல இல்ல. ஒரு ஃபாய்தா இருக்குது, காசு கிடைக்கும். யாராவது ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டார் என்று சொல்லி பாவம் என்று உதவி செஞ்சிருவாங்க. முஸ்லீம்கள் ஏமாத்தப்படுறாங்க, சில பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கடா, இஸ்லாத்துக்கு வர்றோம் என்று சொல்லி காசை நாடி வரக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து முஸ்லீம்களை ஏமாத்தி காசுகளை எடுத்துட்டு கொஞ்சம் திரும்ப வறுமை அடிச்சு சென்று வைங்க, திரும்ப என்ன செஞ்சிருவாங்க, இந்த மார்க்கத்தை விட்டுட்டு போயிருவாங்க. காசுக்காக யாரையும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுப்பது சட்ட ரீதியாக குற்றம், எடுக்கக்கூடாது. அது நடைமுறையில சாத்தியமும் இல்லை. நபிகள் நாயகத்தை பொறுத்தளவுல 40வது வயசுல இறை தீர்க்கதரிசியாக இருக்கக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய செல்வந்தராக அவர் இருந்தார். அந்த செல்வந்தராக இருந்தவர் அவருடைய 63வது வயசுல அவர் மரணிக்கிறார். எப்படி மரணிக்கிறார் தெரியுமா? தன்னுடைய கவச ஆடைய ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர் ஒருவரிடம் அடமானமாக வைத்து ஒரு சில கோதுமைகளை கடனுக்கு வாங்கியவராக மரணிக்கிறார். ஒரு செல்வந்தராக மிகப்பெரிய தனவந்தராக இருந்தவர் கடைசியில் ஒரு கடன்பட்ட நிலைக்கு மாறுறார். இஸ்லாத்துக்கு வந்தால் செல்வங்களை தியாகம் செய்யணுமே தவிர தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை இறைவனுக்காக தியாகம் செய்யணும், தன்னிடம் இருக்கக்கூடிய சொந்தங்களை இறைவனுக்காக தியாகம் செய்யணும் என்று இஸ்லாம் சொல்லுமே தவிர இல்லாத செல்வத்தை நாடி இஸ்லாம் வரணும் என்று சொல்லாது. இதுதான் நபிகள் நாயகத்துடைய முன்மாதிரியாக இருக்கிறது. எனவே இந்த காசுக்காக மாறுறதை நாங்க வெறுக்கிறோம். நாங்க யாருமே அப்படி யாரும் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. யாராவது அப்படி வந்தால் அவர்களை இனம் கண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சொல்லி அவங்களுக்குரிய நடவடிக்கைகள் எடுங்க. ஆனா எங்களுக்கு சில நேரம் நாங்க ஏமாத்தப்படுறதுக்கு காரணம் உள்ளத்தை பிளந்து அறிய முடியாது. எதுக்காக வர்றான், உண்மையில வந்தானா இல்லையா, எப்ப ஏமாத்தப்படுவோம் அப்பதான் விளங்கும். அது வரைக்கும் மனிதர் என்ற வகையில யாராவது உதவி கேட்டா உதவி செய்வோமே தவிர இஸ்லாத்துக்கு வர்றதுக்காக வேண்டி என்ன செய்யக்கூடாது, நாங்க உதவி செய்யக்கூடாதுன்னு இஸ்லாமே சொல்லிருச்சு. அதனால அதுக்கு ஒரு பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்ததான் என்ன பண்றாருன்னா, இப்ப நீங்க முஸ்லிம்களா இருக்கிறீங்க, தமிழ் மொழியை வந்து நீங்க நல்ல தேர்ச்சி பெற்றவர்களா இருக்கிறீங்க, சிங்கள மொழி உங்களுக்கு தெரியல, சிங்கள மொழி தெரியாததுனால கடந்த காலங்கள்ல வந்து பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு பதில் கூட சொல்ல முடியல. நேத்ரா எஃப்எம்ல எல்லாம் நிகழ்ச்சி செய்றாங்க, அதிகமான நிகழ்ச்சிகள் தமிழ்ல தான் செய்றாங்க. அந்த தமிழ்ல செய்யக்கூடிய நேரத்துல என்ன போல தமிழ்ல பேசக்கூடிய ஒரு பௌத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே, அதை என்ன ஹிந்து முஸ்லீம் மட்டும்தான் தமிழ் பேசுறதா, நாங்க பேசக்கூடாது, நாங்க பேசினா அங்கீகரிக்க மாட்டீங்களா, எங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை. சரி, நீங்க பேசுறதையாவது சிங்களத்துல முழுமையான விளக்கம் கொடுக்குறீங்களா, தர்றீங்களா, குர்ஆனை தந்தீங்களா? தராததுனால நாங்க என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம்? நாங்களே சிரமப்பட்டு தமிழெல்லாம் படிச்சு நாங்க உங்களோட மார்க்கத்தை படிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். சிங்களத்தை படிங்க என்று சொல்றாங்க. ஏன் படிக்க கூடாது? சிங்கள மொழியை படிக்கலாம். நம்ம கிழக்கு மாகாணத்து முஸ்லீம்களுக்கு சிங்களம் வேண்டாம் என்னமோ ஒரு கசாயம் குடிக்கிற மாதிரி வரவே வராது நாக்குக்கு. கொழும்பு பகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் என்னது சாதாரணமா சரளமா சிங்களம் வந்துடும். ஆனா நாங்க முயற்சி செய்யறோம். ஆனா பொதுவாக வந்து ஒரு மொழியை பொறுத்தளவுல திணிக்கவும் முடியாது. பொதுவா இப்ப நீங்க விதிவிலக்கம் உங்களை போல ஒரு மதகுருவை பார்க்கிறோம், நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆனா இதுல பௌத்த மதகுருமார்கள்ல தமிழ் கொஞ்சம் பேசுங்கண்டா கொஞ்சம் கொஞ்சம் தன்ன வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வேண்டுவாங்க. ஏன் அப்படிதான் திணிக்க முடியாது. அது தாய்மொழியாக வரக்கூடிய நேரத்துல அதுக்கு வரலாற்று ரீதியான ஒரு காரணத்தை சொன்னார், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணம் தான். மலை பகுதிகள், மலையோர பகுதிகளில் முஸ்லிம்களுக்கு போயிட்டு குடியிருக்க சொன்னதுனால அங்க இருந்த இந்திய தமிழர்களோட அதிகமா பழக்கம் வச்சாங்க. ஏன்னா தமிழ் வந்து அப்படி தாய்மொழியா மாறிடுச்சு ஆரம்ப காலத்துல இருந்து. இதே நிலைதான். ஆனால் முஸ்லிம் சமுதாயத்தில் சிங்களத்தை தாய்மொழியாக கொண்ட ஒரு சமுதாயம் இனம் இருக்கிறது. அவங்க வந்து ரெண்டு மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கிறாங்க, மலே இனம் என்று. அவங்க மலே மொழியையும் சொல்லுவாங்க. அவங்க மலைக்கு அடுத்ததா என்ன பேசுவாங்கன்னா சிங்களம் தான். சிங்களத்துல வந்து தேர்ச்சி பெற்றவங்க. பொதுவாக வந்து கொழும்புல இந்த மாபோல வத்தல இது போன்ற பகுதிகளில், உடுப்பிட்டி போன்ற பகுதிகளில் அதிகமா அவங்க குடியிருக்கிறாங்க, சிங்களம் பேசுறாங்க. ஆனா போதாது, கொஞ்சம் லாங்குவேஜை கூடுதலா படிச்சுக்கொண்டா அரசியல் சாசனத்தில் கூட ரெண்டு லாங்குவேஜை சொல்லுது. சிங்கள மொழி அரசு மொழி, தமிழ் மொழி அரசு மொழி, ரெண்டா பிரிக்கல. சிங்கள மொழி அரசு மொழியாக உள்ளது, அடுத்த வரியில தமிழ் மொழி அரசு மொழியாக உள்ளது. சம அந்தஸ்து கொடுத்திருக்கிறாங்க. கடந்த நேற்று முந்தநாத்து தேசிய கீதத்தை கூட என்ன செஞ்சாங்க, தமிழ் மொழியில் அங்கீகரிச்சாங்களா? அப்ப அவங்க மொழி ரீதியாக ஒரு இணக்கத்துக்கு வர்றாங்க. ஆரம்ப கால பிரச்சனை இந்த மொழியில தான் இருந்துச்சு. அதெல்லாம் மாற்றப்பட்டு இலங்கையில போர் நடக்கிறதுக்கு காரணமா இந்த மொழி பிரச்சனை இன்றைக்கு மாற்றப்பட்டு அந்த காலத்துல அந்த போராட்டத்துக்கு கோரிக்கையாக முன்வைத்த பல விஷயங்களை இன்று அரசாங்கமே அங்கீகரிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுது. அப்ப கொஞ்சம் சிங்களம் வாசிக்கிறதுக்கு பழகிறது இல்லையா, கொஞ்சம் பார்க்கறது இல்லையா, பௌத்த மதத்தை எடுத்து படிக்கிறது இல்லையா? சிங்களமே வராது, இனி எங்க பாலி பார்க்க போறீங்க? பாலி மொழி வருமா வாய்க்கு? அறவே வராதுண்டு. எங்க சமுதாயத்துல நிலை என்னன்னு சொன்னா அரபு மொழியே வருது இல்ல. அரபு மொழி எதுக்கு வருமெண்டா ஒரு சில சாப்டர்களை சூறாக்களை என்ன செய்யறாங்க, மரணம் செய்து வைத்து ஒரு சில அதிகாரங்களை அப்படி கிளிப்புள்ளமாய் சொல்றாங்களே தவிர அரபு மொழி தேர்ச்சி பெற்றவர்கள் கையொஸ்துங்கன்னு சொன்னா தேர்ச்சி பெற தேவையில்ல. அரபு மொழியில நான் இருக்கிறேன், நீ போறாய், என்ன சாப்பிட்டாய் என்று கேட்கக்கூடியவங்க யாராவது இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் பேர் தான் கையொஸ்துவாங்க. அரபு மொழியை விலகல. குர்ஆன் முழுக்க முழுக்க அரபு மொழியில, நபிகள் நாயகத்துல போதனைகள் முழுக்க முழுக்க அரபு மொழியில. இப்படி நிலைமை ஒன்று இருக்குது. முடிந்த அளவில் ஏனைய மதங்களை நாங்கள் என்ன செய்யணும், ஆய்வு செய்து வைத்திருக்க வேண்டும். எங்கள மதத்தை நாங்கள் விளங்கி வச்சிருக்கிறோம். சடங்குக்காக, சம்பிரதாயத்துக்காக, கண்மூடித்தனமாக, பாரம்பரியத்துக்காக ஒரு மார்க்கத்தை நாங்கள் கடைபிடிக்க கூடாது. முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவனும் தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேதத்தை நன்கு ஆய்வு செய்து புரிந்து அது இறைவனுடைய வார்த்தையா இல்லையான்றது முடிவு பண்ணிட்டு தான் இது குர்ஆன் என்று ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏற்றுக்கொண்டால் தான் இதில் உறுதியாக இருப்பார்கள். இந்த நிலை முஸ்லிம் சமுதாயத்தில் வர வேண்டும். பிற மதங்களை ஆய்வு செய்கின்ற நேரத்தில் இந்த திருமறை குர்ஆன் எவ்வளவு உண்மைகளை உள்ளடக்கக்கூடியது என்றது இன்னும் உங்களுக்கு உறுதியாக விளங்கக்கூடியதாக இருக்கும். அவர்களுடைய மதம் விஷயத்திலையும் உங்களுக்கு புரிந்துணர்வு வரும். இப்படிப்பட்ட தத்துவங்கள் அந்த மதத்தில் சொல்கிறது என்று உங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நீங்க கவனத்தில் கொள்ளுங்க. நாலாவதா என்ன கேட்கிறாருண்டா, முஸ்லிம் பெண்கள், நான் ஒரு வைத்தியசாலைக்கு போனேன்னா ஒரு பொம்பளை மூஞ்ச மூடிக்கொண்டு வந்துச்சா அப்படி பயந்துட்டேன், ஓட நினைச்சிச்சு என்ற அளவுக்கு அப்படி கண்ணங்கரேண்டு கருப்பு கருப்போட கருப்பா அப்படி கையெல்லாம் மறைச்சி காலெல்லாம் மறைச்சி இப்படி வந்து திடீரென இறங்கினு சொன்ன அந்த மக்கள் திஷ்டியை கூட நம்பலாம். நாங்க முஸ்லீம்கள் நம்பல, அவங்க நம்ப மாட்டாங்க. பொதுவாக பௌத்த கொள்கையில இல்ல, என்னால் நடைமுறையில் உள்ளது. திஷ்டி பேய் பிசாசு ஏதோண்டா இறங்கிருச்சோ என்று சொல்லி பயப்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த வார்த்தை அவர் நாங்க சங்கடப்படுவோம் என்று சொல்லி சொல்லாம இருக்கலாம். நான் ஓப்பனா உடச்சு விட்டுறேன் எல்லாத்தையும். ஏன்னா பயந்து பயப்படுறேன்டா, இது என்னது கருப்பா வந்து நிக்குது, எல்லாம் கருப்புக்கு என்ன முக்கியத்துவம், அப்படி குர்ஆன்ல இல்லைன்னு கூட அவர் சொன்னாரு. குர்ஆன்ல எல்லாம் அப்படி இல்லை, ஆனா இவங்க பண்றாங்க. அவர் புரிஞ்சுதான் வச்சிருக்கிறாரு. இஸ்லாமிய மார்க்கத்துல பெண்களுடைய ஆடை விஷயத்துல சில விதிமுறைகளை சொல்லுது. அது என்ன விதிமுறைன்னு சொன்னா, பெண்கள் முகத்தை மறைக்க கூடாது, முகத்தை திறந்து வைக்கணும், முகத்தை திறந்து வைக்கணும்.
மணிக்கட்டு வரை உள்ள முன்கைகள் இரண்டையும் திறந்து வைக்கலாம், வைக்கணும். அதே மாதிரி கரண்டைக்கு கீழே உள்ள கால் பாதம் இது வந்து தாராளமாக என்ன செய்யலாம், திறந்து வைக்கலாம் என்று இஸ்லாம் சொல்லுது. ஆனா எப்படி இதை வைக்கணும் என்று சொன்னா ஒரு அளவை சொல்லுது. பெண்கள் வந்து பொதுவா வந்து கூடுதலாக மறைக்கப்பட வேண்டியவர்கள் தான். பெண்கள் குறைவான ஆடையோடு இருந்தால் ஆண்கள் வந்து என்ன செய்வாங்க, பெண்களை அப்படி கூர்ந்து பார்ப்பாங்க. என்னதான் அழகான கிளி போல மனைவியை வச்சாலும் ஒரு அசிங்கமான குரங்கான ஒரு பொம்பளை போனாலும் ரோட்ல மனைவியை பக்கத்துல வச்சு இப்படி கள்ள கண்ணால பார்க்கத்தான் செய்யலாம். காரணம் என்னன்னு சொன்னா பெண்கள் ஈர்க்கப்படக்கூடியவர்கள். அதுலயும் குறைந்த ஆடையோட பெண்ணை நிறுத்தி வைங்க, என்ன பெரிய சூஃபியா இருந்தாலும் திரும்பி பார்க்கத்தான் செய்வான். எவ்வளவு பெரிய மகானா இருந்தாலும் திரும்பி பார்க்கத்தான் செய்வான். அதுக்கு காரணம் என்னடா, அதுதான் ஆண்மை உள்ளவர்களுடைய தன்மை. அதான் யதார்த்தம். அப்ப என்ன இஸ்லாம் சொல்லுதுண்டா, பெண்கள் வந்து ஈர்க்கப்படக்கூடியவர்கள். அப்ப வந்து ஒரு ஓநாயாக ஆண் இருந்தால் ஆட்டுக்குட்டிகளாக பெண்கள் இருக்கிறாங்க. இதுதான் யதார்த்தம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்பு வைக்கிறதுனால தான் உலகம் இயங்குது. ஆண்கள் பெண்களை விரும்பாம விட்டான்னு வைங்க, ஏதோ ஒரு விதமான ஏதோ ஒரு ஈர்ப்பு காரணமாக ஏதோ பண்றாங்கன்னு சொல்லி சும்மா விடவும் முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன், இப்போ வசதி படைச்சவங்க இருப்பாங்க. வசதி படிச்ச ஆண்கள் கூட அவங்க வீட்டில் இருக்கிற நேரத்துல ட்ரெஸ் என்ன செய்வாங்க, ஷோட்டா வந்து அணிவாங்க. வீட்டில் இருக்கிற நேரத்துல எப்படி ஷோர்ட் அணிவாங்க, வெளியில போற நேரத்துல லாங் ஸ்லீவ்ஸ் உடுப்பாங்க, ஷர்ட்லயா இருந்தாலும் ட்ரௌசர்லயா இருந்தாலும். வீட்டில் இருக்கிற நேரத்துல அப்படி ஷோர்ட் அணிஞ்சு டிஷர்ட்டை போட்டு ஆண்கள் இருப்பாங்க. ஆண்கள் வீட்டுக்குள்ள அணியிற அளவுக்கு ஒரு ஷோர்ட்டை வந்து வீட்டுக்குள்ள பெண்கள் அணியலாமா? அணிய முடியாது. நீங்க சாதாரணமா ரோட்ல வேலை பாக்குறீங்க, ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர் வர்றார், அவர் வந்து இந்த தென்னந்தோப்புல இருக்கக்கூடியதை கொஞ்சம் பார்த்து துப்புரவு பண்ணி தந்துருங்க என்று சொன்னா உடனடியா டிஷர்ட்டை கழட்டி வச்சு அப்படி சாரத்தை உயர்த்தி கட்டி உடனே வேலையை பார்ப்பா. இது பொம்பளை ஒன்று செய்யுமா? ஒரு கூலி வேலை பார்க்குற பொம்பளை அப்படி மேல் பகுதியில் உள்ள ஆடைகள் எல்லாம் கழட்டி வச்சு வேலை பார்த்தா வேலை நடக்குமா? அல்லது பித்னா நடக்குமா? பிரச்சனை நடக்குமா? அப்ப பெண்கள் பொதுவாக அதிகமா ஆடை அணியணும் என்றதை நாங்க விளங்கி வச்சிருக்கிறோம். மறைக்க வேண்டிய பகுதிகளில் எவ்வளவுன்றதுல பிரச்சனை. அதுல இஸ்லாம் இப்படி மறைக்க சொல்லுது. எல்லா பகுதியும் கவர்ச்சியா தான் இருக்குது, முகமும் கவர்ச்சி தான். முகத்தை பார்த்தாலும் ஒரு கவர்ச்சி இருக்கத்தான் செய்யுது. ஆனால் முகத்தை பார்த்து தான் ஆகணும். நீங்க பாட்டுக்கு மூடிக்கொண்டு போனீங்கடா, ஒரு ஆரம்பத்துல விடுதலை புலிகள்ட பிரச்சனை இருந்துச்சு, தீவிரவாதிகள் LTT பிரச்சனை, செக் பாயிண்ட் நிறைய வச்சிருந்தாங்க. இவ பாட்டுக்கு மூஞ்ச பூட்டி கொண்டு போறா, இப்படி போறா பாருங்க, ஒரு பொம்பளை இப்படி போனா அவன் வந்து தூக்கு அப்படின்றான். இவ உடனே என்னுடைய மதத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள், என்ன முகத்தை காட்ட சொல்கிறார்கள், என்னுடைய கணவனுக்கு. கணவனுக்கு நீ காட்ட சொல்றதை நான் காட்ட சொல்லல, முகத்தை காட்டு, யாருன்னு விளங்கணும்னா நீ யாருன்னு நான் புரியணும், அடையாளப்படுத்திக் கொள்ளணும். ஐடென்டிட்டியை காட்டி மூஞ்ச மூடிட்டு போனா மூஞ்சி உள்ளுக்குள்ள ஒருத்தர் வெளியில ஒருத்தர் இருப்பாங்களா இல்லையா? இப்ப புதுசா சட்டத்தை போட்டா ஹெல்மெட்ல நீங்க வைசரை போடுறீங்க, பிளாக் அவுட் பண்ணக்கூடாது, டிண்டட் பண்ணி நீங்க கார் வைக்க கூடாது. ஏன் காரணம்? ஒவ்வொரு அடகு வைக்கிற கடையையும் அதே மாதிரி நகை கடைகளையும் கொள்ளையடிக்கிறான், திருடுறான். காரணம் என்ன? ஒரு ஹெல்மெட்டை போட்டாச்சு, பிளாக் கலர் கண்ணாடியை போட்டாச்சு, வந்து எல்லாத்தையும் பண்ணி யாருன்னு அடையாளம் தெரியல. இதே வந்து முஸ்லிம்கள் செஞ்சா அதுவும் வந்து சிறுவர்கள் இந்த குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நீங்க வைத்தியசாலைகளுக்கு போனீங்கன்னா குறிப்பா சொல்றாங்க, தயவு செய்து உங்களோட மதத்தை நாங்க இழிவுபடுத்தல, இந்த கருப்பு கருப்பா அணிஞ்சு வராதீங்க, குழந்தைகள் எல்லாம் பயப்படுறாங்க. இது ஒரு வேறொரு மதத்தை சேர்ந்தவர் எடுத்து சொல்ல போகல, பாருங்கள் அவர்கள் மதத்துவேஷத்தை கிளப்புகிறார்கள், நாங்கள் எப்படி கருப்பை விட முடியும்? உங்களுக்கு யாரு கருப்பை பிடிக்க சொன்னா விட முடியுமான்னு கேக்குறீங்க. யாரு பிடிக்க சொன்னா? இப்ப கருப்பால இஸ்லாமிய மார்க்கம் ஆடையை வந்து அணிய சொல்லிச்சா? இந்த கருப்புக்கு என்ன முக்கியத்துவம் என்று கேட்கிறேன். கருப்புக்கு முக்கியத்துவம் கிடையாதுங்க. ஒரு மத, ஒரு இனம், இன்னொரு சமுதாயம் இந்த கருப்பினால் பாதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அதுக்காக நாங்க விட்டு கொடுக்கலாம் தாராளமா. ஏண்டா கருப்பு உடுக்க சொல்லலையே இஸ்லாம். கருப்பை யாரு உடுக்க சொன்னா? கருப்பு கருப்பா உடுத்து உடுத்து போட்டோன்னே நீங்க ஜில்பாப் என்ற பேர்ல, ஹபாயா என்ற பேர்ல, ஹிஜாப் என்ற பேர்ல கருப்பா உண்டு போத்தி கொண்டு வந்தா நீங்க இஸ்லாத்தை கடைபிடிச்சீங்கன்னு அர்த்தமா? கடைபிடிக்கிறாங்களான்னு கேட்கிற. முகத்தை மூடி பஸ்ல போறாங்க, எப்படி டீசெண்டா இருக்கணும்? நாங்க பேசுறது கூட அடுத்தவனுக்கு அப்ப கேட்க கூடாதுல. இவன் என்ன சொல்றா, அடே இங்க வா, ஏ அங்க போ, தொலைஞ்சவன் தீவா. பேச்சு வந்து பேச்சுல ஹிஜாபே காணா. ஆனா எது ஹிஜாபு? ஃபுல் பர்தா. கேட்டா ஃபுல் பர்தா போட்டிக்கிறேன், ஃபுல்லா மூடி இருக்கிறேன். அடுத்தவன் பார்த்து பயப்படுறானண்டா, சிரிக்கிறானண்டா, கேலி பண்றானண்டா, அல்லாஹ்வோட சட்டம் கேலி பண்ணக்கூடிய விதத்துல இருக்குமா? அல்லாஹ்வுடைய சட்டம், இறைவனுடைய ஒரு சட்டம் அடுத்தவர்களால் விமர்சிக்கப்படக்கூடிய அளவுக்கு இருக்கலாம். கேலி செஞ்சு ஏளனப்படுத்துற அளவுக்கு இப்படி கீழ்த்தரமா இருக்குமா? ஹிஜாபை பற்றி சொல்லுகின்ற நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் எப்படி சொல்லுதுன்னு பாருங்க. ரெண்டு காரணங்களை சொல்லுது. நபியே, உங்களுடைய மனைவிமார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏனைய மூமினான பெண்களுக்கும் ஜில்பாபை அணியுமாறு சொல்லுங்கள். ஜில்பாபை சொல்லிட்டு ரெண்டு கண்டிஷன், அவர்கள் அறியப்படுவதற்காக ஜில்பாப் உடுக்கணுமா. இவங்க ஜில்பாப் என்ற பேர்ல, அதாவது பல பேரு ஹிஜாப் என்று ஒன்றை வச்சு, ஜில்பாப் என்று இன்னொன்றை வச்சு, ஃபுல் ஃபர்தாண்டு இன்னொன்றை வச்சு, நிக்காப் என்று இன்னொன்றை வச்சுக்கிறாங்க. இந்த ஜில்பாப், ஹிஜாப், நிக்காப் எல்லாம் ஒன்றுதான். இந்த ஒன்றுக்கு எப்படி சொல்லப்படுதுண்டா, அவர்கள் அறியப்பட வேண்டும், யார் ஆக்கலன்னு தெரியணும். ஐடென்டிபிகேஷன் முக்கியம். ஃபர்ஸ்ட் அல்லாஹ் சொன்னதுங்க. அவன் ஐடென்டி கேட்கறான், மூஞ்ச காட்டுறதுக்கு நீங்க சங்கடப்படுறீங்க. அல்லாஹ் சொல்லிட்டான், ஐடென்டிபிகேஷனை காட்டுங்க. ரெண்டாவது, தொல்லைப்படுத்தப்படாமல் இருக்க வேண்டும். நீங்க பாட்டுக்கு திறந்துட்டு போனீங்கன்னு சொன்னா ஆண்கள் வந்து ரொம்ப சந்தர்ப்பவாதியா இருக்கிறான், நரித்தனமாக செயல்படுகிறான். உங்களுடைய மானங்களையும் கற்புகளையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் இந்த அளவுக்கு மூடிக்கோங்க என்று சொல்லுது. இது இலகுவான விஷயம். இந்த முகத்தை தெரிய சஹாபி பெண்மணிகள் நிறைய பேர் முகத்தை தெரிய இருந்து இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு அந்த சட்டம் இருக்குது, முகத்தை மறைக்கணும் ஒரு சாரார். யாரு? நபிகள் நாயகத்துடைய மனைவிமார்கள். நபிகள் நாயகத்துடைய மனைவிமார்கள் மட்டும்தான் முகத்தை மறைக்க வேண்டும். ஏனையவங்க முகத்தை மறைக்க கூடாது. அப்படி முகத்தை மறைப்பது நபிகள் நாயகத்துக்கு மாற்றம் செய்வது, நபிகள் நாயகத்துடைய மனைவியுடைய அந்தஸ்தை எடுப்பதற்கு முயற்சி செய்வதென்று இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. ஏனையவங்க செய்யக்கூடாது. அடுத்தவங்க முகத்தை திறந்து வைக்கிறதா இருந்தா கருப்பு இல்லாம, அதே நேரத்தில் அலங்காரம் அடுத்தவனை கவர்ற மாதிரி அப்படி ஜில்லி ஜில்லி ஜக ஜகண்டு அடுத்தவன் பார்வை அப்படி போட்டு திருப்புற மாதிரி, கால் பாதங்கள் அடிச்சு சத்தம் போட்டு அடுத்தவனை கவர்ற மாதிரி, வாசனை திரவியங்களை பயன்படுத்தி இரவு நேரங்களை கூட தனிப்பட்ட முறையில் பயணம் செய்யறதா இருந்தா வாசனை திரவியங்கள் எல்லாம் பயன்படுத்தாதீங்கன்னு இஸ்லாம் தடுக்குது. அடுத்தவன் ஈர்ப்பு வராத அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட ஆடைகளை அமைச்சு கொள்ளுங்க. அது வந்து மிகவும் மெல்லிசா இருக்கக்கூடாது. அது உள்ளுக்கு இருக்கக்கூடிய உங்களோட அங்க அவயவங்கள் வெளியே தெரிப்படக்கூடிய அளவில் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் மார்பகங்கள் மேல அது மூடக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுவும் தனியா வெட்டி விளங்குற மாதிரி இருக்கக்கூடாது. என்ற ஆண்கள் கவரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெண்களுடைய ஒரு உறுப்பாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் கவனிச்சு நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய ஆடைகள் அமைத்துக் கொள்ள சொல்லி இஸ்லாம் சொல்லிச்சே தவிர கருப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. நபிகள் நாயகத்தின் காலத்துல பல பெண்கள் பல வண்ணங்களுடைய ஆடைகளை அணிந்திருக்கிறார்கள், ஆதாரம் இருக்கிறது. கருப்புக்கு முக்கியத்துவம் என்று பெண்களுக்கு எந்த நேரத்தையும் இஸ்லாம் தடை செய்யல. தடை செய்யலன்றாலே என்ன அர்த்தம்? உடுக்கலாம் என்று அர்த்தம். உடுக்கலாம் என்று என்ன அர்த்தம்? வண்ணங்களால் தெரிப்படக்கூடிய அலங்காரம் என்பது மறைக்கப்பட வேண்டியது கிடையாது. வெளியே தெரிபவை தருவீரன்றானே அல்லாஹ். வண்ணங்களால் ஒரு அழகு தெரியும். அதுல நீங்க டிசைன் போடுறேன்னு வைங்க, டிசைன் போடுறான், கடுமையான வார்த்தைகள். டி ஷர்ட்கள் பெண்கள் அணிகிறாங்க, அணிஞ்ச நேரத்துல கடுமையான வார்த்தைகளை போட்டு கவர்ற மாதிரி I miss you அனுப்புறான். டி ஷர்ட்ல I miss you, I need you, what are you doing, who I am, இப்படி வார்த்தை போட்டோன்னே அவன் வாசிக்கிறவன் அப்படி அவன் காலத்தை கவனம் அப்படி திரும்புது. இந்த மாதிரி வார்த்தைகள் இல்லாம தேவையில்லாத டிசைன்கள் போடாம வண்ணங்களை போட்டு ஆடைகள் அணியுமாறு இஸ்லாம் சொல்கிறது. இது விமர்சிக்கப்படுகிறது. எந்த இனிய மார்க்க நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, இந்த கேள்வி இல்லாத சபை இல்ல இல்லாத அளவுக்கு முஸ்லிம் பெண்கள் தன்னுடைய ஆடை விஷயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது இஸ்லாமிய மார்க்கம் சொல்வது, அதை நாங்கள் கட்டாயமாக கடைபிடிக்கணும். அதுக்காக ஒருத்தர் திறந்துட்டு போறாங்க, திறந்துட்டு போறவங்க அவங்களோட பாட்டுக்கு திறந்துட்டு போட்டு எங்களுக்கு என்ன ஆகிக்குது அன்று சும்மா இருக்கவும் முடியாது. ஏன் தெரியுமா? நாளைக்கு அந்த திறந்து போறவங்களால பாதிக்கப்படக்கூடியவர்களாக எங்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் இருப்பார்கள். இஸ்லாம் வந்து எந்த விஷயத்தை என்ன செய்யாது, செய்யக்கூடாது என்று சொல்லும், கடைபிடிக்கும் ஒரு விஷயத்தை கடைபிடிக்குமாறு சொல்லும். எதை செய்யக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுச்சோ அதை செய்தால், செய்யுமாறு சொன்னதை செய்யாமல் விட்டால் மறுமையில இறைவன் பிடிச்சுக் கொள்வான். ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த கொள்கையில் உள்ள விஷயங்களை கண்டிப்பா நாங்க என்ன செய்யணும், கடைபிடிச்சு தான் ஆகணும். இல்லைன்னா அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாம இருக்கணும். அவங்க திறந்து போறாங்கன்னு அதை நாங்க கண்டிக்காம விட்டோம் என்று சொன்னா இப்படி திறந்து போறவங்கல்ல எங்கட வீட்டுக்கும் அந்த பாதிப்புகள் வந்துடும். அதனால் சமுதாயத்துக்கு சீர்கேடுகள் வரும், கற்பழிப்புகள், கொலைகள், பல பலாத்காரங்கள் நடப்பதற்கு அது காரணமாக அமைகிறது. எனவே இதுகளை கவனிச்சு ஏனைய பெண்களும் அவர்களுடைய ஆடை விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு அந்த 4 கேள்விக்கும் என்ன மார்க்க ரீதியான பதில்களை சொல்லியிருக்கிறோம். அடுத்தடுத்த கேள்விகளை கேளுங்க.